Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஒரு லாங் பிரேக் வந்து விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் வந்து நிறைய கொடுக்காம. இதுவே வந்து விநாயகர் சதுர்த்தி எடுத்த vlog வந்து இப்போ தான் வந்து நான் போடுறேன். ஆக்சுவலாக உண்மையை சொல்லணுன்னா என் பொண்ணு தாங்க இதெல்லாம் வந்து எடிட் பண்ணி போடுவா. எனக்கு இன்னமும் எடிட் பண்ண தெரியல. ஸோ அவள் எப்போ ஃப்ரீயாக இருக்கோளோ அப்போ தான் வந்து பண்ண முடியும் என்னால். அவளுக்கு எக்ஸாம் வேறு இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் பிரேக் விட்டு விட்டு நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஆனால் கண்டினியூவாக வந்து பாருங்கள், வீடியோ வந்து இது பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் வந்து எப்போவுமே வந்து பொண்ணு தான் போய், ஹஸ்பண்டும் பொண்ணு தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. அன்றைக்கி என்னோடய வெட்டிங் டேன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன் vlog. So கோயிலுக்குலாம் வந்து போயிட்டு நாங்கள் வந்ததுக்கப்புறமா தான் அந்த கேக் செலப்ரேஷன், கேக் கட்டிங் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் சரி வீட்டில் வந்து சிம்பிளாக வந்து பிரசாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் கொழுக்கட்டைலாம் நிறைய வகை செய்வேன். பிடி கொழுக்கட்டை, அப்புறம் பூர்ண கொழுக்கட்டை, அந்த மாதிரி ஒரு மூணு நாலு வகை வந்து கொழுக்கட்டையே வந்து செஞ்சுருவேன். பட் அன்றைக்கி வந்து என்னால் வெட்டிங் டே கொஞ்சம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணணுன்றனாலேயே நான் வந்துட்டு சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சுண்டல் அண்ட் சக்கரை பொங்கல், பாயசம் இது மட்டும் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். சுண்டல் வந்து நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன், வெள்ளை சுண்டல். அது வந்து அந்த மேலே நுர தள்ளும் பார்த்தீங்களா, அது வந்து எடுத்துருங்க. அது வந்து கேஸ் அவ்வளோவும். ஸோ அதை எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துட்டேன். ஆனால் சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து செய்கிறேன். குவான்டிட்டி கூட நிறைய வந்து செய்யலை. பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பாத்திரத்தில் தான் நான் வந்துட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க பெருசாக தெரியுதா என்னன்னு தெரியல. அதை பாருங்கள், இந்த கிளாஸ் அளவு தான் நான் வந்து அரிசியை வந்து போட்டிருக்கேன். அதாவது அரிசியும் சிறுபருப்பும் சேர்த்தே அந்த ஒரு கிளாஸ் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். அதுவே வந்து எங்களுக்கு மீந்துடுச்சு. ஏன்னா நாங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டனால அதுவே வந்து எங்களுக்கு மீந்துடுச்சு. ஸோ அதனால தான் வேஸ்ட்டாக போயிடுமேன்றனால தான் குவான்டிட்டி வந்து நைட் மார்னிங் நைட்டே வந்து நான் பூஜை சாமான்லாம் கழுவி முன்னாடி நாளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்ட் கிச்சன் ஃபுல்லாக கழுவிட்டு குங்கும மஞ்சள்லாம் வந்து ஸ்டவ்க்கெலாம் வைப்போம் இல்லைங்களா, அடுப்புக்கெலாம். ஸோ அதெல்லாமே வந்து வச்சு ரெடியாக வந்து ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாமே வந்து புதுசாக வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வீட்டில் இருக்கிறத நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் இல்லைங்களா, நெய்யிலேருந்து எல்லாமே வந்து புதுசாக தான் வாங்கி செய்யணும். ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து முன்னாடி நாளே அதெல்லாமே வாங்கிட்டு வந்து நான் பூஜை ரூமில் வந்து வச்சுட்டேன். மார்னிங் வந்து எழுந்து நான் வீடு மட்டும் பெருக்கி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ரெடியாகி தான் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தேன். ஸோ சக்கரை பொங்கலுக்கு ஒரு பக்கத்தில் வந்து வச்சாச்சு. அண்ட் சுண்டலும் வந்து வெந்துடுச்சு. இந்த சைடு வந்து சேமியா வந்துட்டு வறுத்துட்டு வந்து நான் சேர்த்து சேர்த்துக்கிறேன். அப்படியே போட்டால் ஒரு மாதிரி எனக்கு எங்கள் யாருக்குமே அதை வந்து அது பிடிக்காது, பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே சேமியாவாக இருக்கட்டும் ரவையாக இருக்கட்டும், நம்ம வந்து என்னதான் வந்து அது டபுள் ரோஸ்டடாக இருந்தாலுமே அப்படியே கூட விற்கிறாங்க. இருந்தாலுமே நான் வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் வந்து வறுத்துப்பேன். அதான் நல்லா அந்த ப்ரௌன் கலர் வரணும் எனக்கு. ஸோ ப்ரௌன் கலர் ஆனோன்னா வறுத்து எடுத்துகிட்டு பால் வந்து வச்சுட்டேன். அந்த சைடு வந்துட்டு சக்கரை பொங்கலுக்கு வந்துட்டு நான் அரிசியை தான் அஸ்- அரிசி வந்து முக்கால் வந்து பச்சரிசி எடுத்திருந்தேன், கால் வந்துட்டு சிறுபருப்பு வந்து எடுத்திருந்தேன். ஸோ சிறுபருப்பும் வந்துட்டு வறு வறுத்துட்டு வந்து சேர்த்தா தான் அந்த பச்சை வாசனை வந்து அதில் இருக்காது. ஸோ அதனால் முன்னாடியே வந்து வறுத்துட்டு அதில் சேர்த்து கொஞ்சமாக பால் வந்து ஊற்றிருக்கேன். அப்போ அந்த க்ரீமி ஸ்ட்ரக்சர் வந்து க- கிடைக்கும் உங்களுக்கு ஆம், சக்கரை பொங்கலில். ஸோ அதனால் வந்து அதில் கொஞ்சோண்டு பால் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். ஸோ அந்த அது பாருங்கள், நல்லா அது வந்து வேகணும். ஸோ இந்த சைடு வந்து பால் வந்து கொதிச்சிருச்சு. வறுத்து வச்ச சேமியா வந்து சேர்த்துட்டு அது வேகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து வச்சிட்டிங்கன்னா, அண்ட் அதுக்கப்புறமா வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வந்து வறுத்து வந்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக தான் வந்து அன்றைக்கி நான் வந்து சாமி கும்பிட்டேன். கொழுக்கட்டைலாம் வந்து நாங்கள் கடையில் வந்துட்டு வாங்கிட்டோம். ஸோ இந்த ஸ்வீட் கடையிலலாம் விற்கும் இல்லைங்களா, அடையாளம் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி போயிட்டு ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். பாயசத்தில் வந்து ஏலக்காய் வந்து கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். நான் அந்த ஒரு இதுக்கு அந்த ஒரு கிளாஸ் வந்து வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வடிகட்டிட்டு நம்ம அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பாகுலாம் கிடையாது, சும்மா தண்ணி ஊற்றி அதை கரைச்சிட்டு வடிகட்டி வந்து நம்ம சேர்த்துக்கலாம் சக்கரை பொங்கலில். அந்த சைடு வெந்துட்டுருக்கு, அரிசி இன்னமும் வேகலை சரியா. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஒரு கிளாஸு பருப்பு க இது அரிசிக்கு ஒரு கிளாஸ் வந்துட்டு நான் வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அதுலேயே வந்து நான் வந்து ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கிறேன். டேரெக்டாக வந்து பொங்கலில் சேர்க்காம இதில் போட்டுட்டா நம்ம வடிகட்டி எடுக்கும்போது தனியாக வந்துடும். ஸோ ஏலக்காய்லாம் இருந்ததுன்னா பசங்களுக்கு வந்து சாப்பிட பிடிக்காது, அது வாயில் கடி போடும் அப்படின்றனால பாயசத்துலேயே பார்த்து பார்த்து குடிப்பாங்க அவங்க. அது இருந்ததுன்னா எடுத்து போட்டுட்டு, ஏன்னா அது வாயில் பட்டுட்டா ஒரு மாதிரி கசப்பு இருக்குது, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் இதில் போட்டுட்டு இதுலேருந்து அதில் சேர்க்கும் போது வடிகட்டி நம்ம சேர்த்துப்போம் இல்லையா, அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த சைடு வந்து நல்லா பாயசத்துக்கு அந்த சேமியாவும் வந்து அதுலேயே வந்து வெந்துடுச்சு நல்லா. நிறைய பேர் வந்து அப்படியே பச்சையாகவே வந்து சேர்ப்பாங்க அந்த சேமியா. எனக்கு அது பிடிக்காது. அது என்னமோ ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வெறும் பால் வந்து குடிக்கிற ஒரு ஃபீல் வரும் எனக்கு. நார்மலாகவே பால் வந்து வெறுமனே பால் குடித்தாலே பிடிக்கவே பிடிக்காது. டெலிவரி டைமில் தான் அந்த பால்லாம் நான் வந்து குடித்தேன். அப்போயே எனக்கு வந்து கொமட்டும் எனக்கு பயங்கரமாக. காஃபி டீ குடிக்கிறீங்களா எவ்வளோ வேணாலும் குடிச்சிருவேன், ஆனால் பால் வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலயே அந்த பச்சை வாசனை வரும் சம்டைம்ஸ். யாருன்னா நிறைய பேர் பார்த்துருக்கேன், வெள்ளையாக இருக்கும் பாயாசமே வந்துட்டு ஒரு அந்த ஒரு நல்ல ஒரு இதுவே கிடைக்காது. கேட்டால் கொலஸ்ட்ரால் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. என்றைக்கும் ஒரு நாள் நம்ம சாப்பிட்றது நல்லா நெய்லாம் போட்டு முந்திரி பருப்புலாம் போட்டு நல்லா சாப்பிடும்போது ஒன்றும் ஆகாது நம்ம உடம்புக்கு. ஸோ அதனால் வந்து நான் எப்போவுமே அதை வறுத்துட்டு அது அப்படி தான் சேர்த்துப்பேன். இல்லைனா அந்த பச்சை வாசனை வர மாதிரியே எனக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு சுத்தமாக அது வந்து பிடிக்கவே பிடிக்காது, கொமட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். அண்ட் இது வந்துட்டு முந்திரி திராட்சை வந்து வறுத்துட்டு அந்த இதுவில் வந்து பாயசத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இங்கே வந்து வெல்லமும் வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சிடுச்சு. சும்மா பாகுலாம் கிடையாது இல்லைங்களா, சும்மா நார்மலாக வந்து தண்ணி விட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சாச்சு. ஸோ அன்றைக்கி டே வந்து அப்படி தான் போச்சு. சிம்பிளாகவே வந்து சாமி கும்பிட்டு நம்ம வந்து முடிச்சாச்சு. வீட்டில் இருக்கிற மாதிரினா நல்லா தடபுடலாக வடை பாயசம் அப்புறம் சாப்பாடு எல்லாமே வந்து செஞ்சுருப்பேன். பொரியல், கொழுக்கட்டை எல்லாமே டைமே கரெக்டாக இருந்திருக்கும். எனக்கு மார்னிங் எழுந்துனா மதியானம் தான் நான் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு பாருங்கள் பாயசம் பாருங்கள், அப்படியே அந்த ஸ்ட்ரக்சர் செம்மையாக இருக்குல்ல, பார்க்கும் போதே வந்து டெம்டிங்காக இருக்கும் சாப்பிடணும் போல். எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சால் தான் எல்லாருக்கும் வந்து பிடிக்கும், பசங்களுக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி. ஸோ பாயசம் ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. அண்ட் சக்கரை பொங்கல் இதுக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கும் வந்து தாளித்து வந்து நம்ம கொட்டிடலாம்.
அந்த சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் நான் அப்படியே அதுலேயே வந்து ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுவே வந்து ஒரு கிளாஸ் தான் போட்டேன். அது கம்மியாக இதுவாகும்னு பார்த்தா அதுவே வந்து ஃபுல்லாக வந்து பொங்கி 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 வந்துருச்சு அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே. அது என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சின்ன கிளாஸ் தான் போட்டேன், அதுவே வந்து கம்மியாக தான் வரும்னு எதிர்பார்த்தா என்னமோ நிறைய குவான்டிட்டி வந்து அங்கே பாருங்கள். நான் வெல்லம் வந்து என் பொண்ணு வந்து வணக்கம் சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கு. அங்கே பாருங்கள், வேர்த்து ஊற்ற ஊற்ற அப்படியே வந்து செஞ்சிட்ருக்கேன். ட்ரெஸ் மாற்ற கூட எனக்கு டைம் இல்லை. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே என்னமோ நல்ல நேரம் வந்து நாங்கள் பார்த்தோம். ஸோ அதனால் அதுக்குள்ளே வந்து நம்ம சாமி கும்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லா இடத்துக்கும் கோயிலுக்கெலாம் போயிட்டு எல்லார் வீட்டுக்கும் போய் பிளெஸிங் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது டென் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ அதனால் வந்து கடகடன்னு ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் போய் விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் எனக்கு சமையல் வேலைலாம் ஆரம்பிக்க வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வடிகட்டி அதில் சேர்த்தாச்சு. இது வந்து பச்சை கற்பூரம் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. அது வந்து பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே அங்கங்கே திட்டு திட்டா நிற்கும், கசப்பெடுக்கும். அது வாயில் பட்டுச்சுன்னா நல்லா அது வந்து பொடி பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா அந்த கோயில் சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஸ்மெல் வந்து அதில் வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஆனால் தயவு செஞ்சு அப்படியே போட்டுறாதீங்க, அது வந்து கரையிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால் பொடி பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ சக்கரை பொங்கலுக்கு இப்போ வந்து நான் தாளித்து கொட்டுறதுக்காக நெய் வந்து விட்டுருக்கேன். ஸோ அதான் சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸு மாற்ற கூட டைம் இல்லை. வந்தோடனே அப்படியே அந்த சுடிதாரோடவே நான் அப்படியே நின்றுட்டேன் சமைக்கவும். அப்படியே அந்த சுடிதாரோடவே சாமி கும்பிட்டுட்டு ஃபுல்லாகவே அப்படியே வந்து மதியானம் லஞ்சுக்கும் வெளியே போயிட்டோம். போயிட்டு வந்துட்டு ஈவினிங் அதுக்கப்புறம் தான் வந்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தூங்கி எழுந்தேன் மதியானம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து திரும்பவும் அப்போ மட்டும் தான் நைட்டி வந்து போட்டுட்டு தூங்கி எழுந்தேன். ஸோ அது வரைக்கும் வந்து சுடிதார்லேயே வந்து மார்னிங்லேருந்து வந்துட்டு ஃபுல்லாகவே அப்படியே இருந்துட்டேன் நான். ஸோ அதனால் சிம்பிளாக தான் வந்து எப்போவுமே சாரீஸ் ஏன் பண்ணுவேன் வெட்டிங் டேக்கு. ஸோ இந்த தடவை வேணாம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சுடிதார்லேயே வாங்கிக்கலாம், சுடிதாரே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுடிதார் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான். சக்கரை பொங்கலும் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே நல்லா அது பாருங்கள், நல்லா தலை தலைன்னு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சம் தான். இப்போ வந்து வே இது சுண்டலுக்கும் வந்துட்டு நான் தாளித்து வந்து கொட்டிக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, க கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அவ்வளோதான் சேர்த்துட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டாக்கா சாமி வந்து போய் கும்பிட்டுடலாம் நம்ம. அதுக்குள்ளே கடகடன்னு முடிக்கணுமேன்றதுனால அது கொஞ்ச நேரத்துலேயே ஸ்பீடாக வந்து முடித்தேன். சாமி ரூம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூலாம் வந்து போட்டு வந்து நல்லா வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ பூ வந்து முன்னாடியே வந்து சொல்லி வச்சு வாங்கி வச்சாச்சு. எனக்கு எப்போவுமே வந்து சாமந்தி வந்து போட்டால் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாக இருக்க மாதிரி இருக்கும். சாமி ரூமே வந்து ஒரு மங்களகரமாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஏன்னா மல்லிகைப்பூலாம் வந்துட்டு போடும்போது நம்மளுக்கு சின்னதாக அப்படி இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நான் சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி வந்து போட்டால், அதுவும் சாமந்தி போட்டால் தான் வந்து ஏதோ ஒரு மங்களகரமான ஒரு ஃபீல் வரும். அதுவும் நிறைய தான் நான் வாங்குவேன், குவான்டிட்டி கம்மியாலாம் வந்து வாங்கி இந்த ஒரு ஒரு பூலாம் வந்து வைக்கிற பழக்கமே நம்மளுக்கு வந்து கிடையாது. அது பிடிக்கவும் பிடிக்காது. எப்படி நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா நிறைய பூ வச்சுட்டு போகிறோமோ அந்த மாதிரி தான் வந்து கடவுளுக்குமே நம்ம மட்டும் வந்து எல்லாமே பண்ணிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் அவங்களுக்குமே. தவுளு தவுளுன்னு பூ வச்சா எப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. நான் நிறைய தான் வந்து வாங்குவேன் பூ. எப்போவுமே முந்நூறுபா நானூறுபாக்கு வாங்கி தான் ஃபுல்லாக. அதுவும் நம்மளுக்கு வந்து கட்ட வேற தெரியாதுங்களா, கட்ட தெரிஞ்சாலும் வீட்டில் வாங்கி வ வச்சு கட்டிக்கலாம் கம்மியாக வந்து. ஸோ கட்டினதே வாங்கும்போது ரேட்டு ஜாஸ்தியாக தான் ஆகும்ல. ஸோ அதனால் நான் வந்து எப்போவுமே கட்டி தான் வந்து வாங்குவேன். ஸோ விநாயகருக்கு வந்து அழகாக மாலை மாதிரி வந்து முல்லைப்பூ வந்து கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஸோ அது மார்னிங் கோயிலுக்கு போகணுன்றதுனால முல்லைப்பூவும் வேறு தனியாக கோயிலுக்காக நான் தனியாக வாங்கினேன். ஸோ வீட்டுக்கு சாமி கும்பிட்றதுக்காக சாமந்தி தனியாக வாங்கினேன். ஸோ அதனால் வந்து அந்த அதில் வந்து கொஞ்சம் பூ வந்து மீந்துடுச்சு. ஸோ அது வந்து மாலை மாதிரி அப்படியே வந்து விநாயகருக்கு வந்து போட்டுட்டு மேலே சாமந்தி வந்து வச்சாச்சு. ஸோ இப்போ இலை போட்டு பழம்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் வாங்குற மாதிரியே எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஹஸ்பண்டு வெத்தலை பாக்கு பழம் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ பிரசாதமும் அந்த சைடு பொண்ணு வந்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சிட்ருக்கா நான் வந்து வைக்கிறதுக்காக. ஸோ நான் வந்து எல்லாமே வந்து கிண்ணத்துலேயே வந்து வச்சுக்கிறேன். பழம் மட்டும் அப்படியே இலையில வந்து போட்டுக்கிறேன். என் ஆள் உயரத்துக்கு வந்து இலை வாங்கிட்டு வந்துட்டார் எங்கள் ஹஸ்பண்ட். என்னமோ நான் நிறைய எப்போவுமே நிறைய போடுவேன். பத்தாது, இலையே வந்து பத்தாது. அப்படி அதாவது டபுள் இலை வந்து பெருசாக போடுற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து செய்வேன். ஸோ இந்த தடவை முடியலன்றதுனால சி சிம்பிளாக வந்து பண்ணுறேன். ஸோ சக்கரை பொங்கல் வந்து வச்சாச்சு, சுண்டல் வந்து வச்சாச்சு, அண்டு பாயாசமும் வந்து வச்சா. இது மூணுமே நான் வீட்டில் செஞ்சது. அண்ட் ரெண்டு கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை ஸ்வீட்டு அண்டு உப்பு கொ கொழுக்கட்டை சொல்லுவாங்க இல்லைங்களா, கார கொழுக்கட்டை, அதுவும் வந்துட்டு கடையில் மட்டும் வாங்கிட்டோம். அது மட்டும் அது ரெண்டு மட்டும் சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் தான் வந்து கொடுத்தாங்க. எவ்வளோன்னு தெரியல, ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அது வந்து வாங்கி வச்சாச்சு. வச்சு சிம்பிளாக வந்து மனநிறைவாக ஒரு சாமியை வந்து கும்பிட்டாச்சு. ஸோ புரட்டாசி மாதம் வந்து ஆரம்பிச்சாச்சு. எவ்வளோ பேர் வந்து என்னென்ன வந்து வீட்டில் வந்து வெஜிடேரியன் வந்து டெய்லி செய்கிறீங்கன்றதை வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவே வந்து பெரிய பிரச்சனையாக ஓடிட்டுருக்கு எனக்கு. டெய்லி என்ன செய்யறது என்ன செய்யறதுனே வந்து தெரியல. ஆக்சுவலாக நான்வெஜ் இருந்தால் எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய வந்து வாங்கி வச்சுருவோம். ஸோ அந்த வீக்குக்கு வந்துட்டு எப்படியாவது கடகடன்னு வந்து செஞ்சு நான் ஓட்டிடுவேன். ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் தான் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், வெஜிடேரியன் சாப்பிட்றனால அது வந்து இதுவாகிடும். பட் இப்போ வந்துட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக வெஜிடேரியன் போது என்ன செய்யறது, நாளைக்கு என்ன சமைக்கிறது, நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்றதே வந்துட்டு முன்னாடி நாள்லேருந்தே நான் யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். பசங்கிட்ட கேட்பேன், ஹஸ்பண்ட் கிட்ட கேட்பேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள், எதனா ஒன்று செய், எதனா ஒன்று செய்யின்வாங்க. அவங்களும் என்னத்தை தான் சமைக்கிறது, எதனா ஒன்று செஞ்சுட்டானா இதை ஏன் செஞ்ச அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவும் வெரைட்டி ரைஸே சாப்பிட்டாலும் வந்து வெறுப்பாக போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். குழம்புனாலும் என்ன இல்லை, காரக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர் குழம்பு, அந்த மாதிரி வடை குழம்பு, அந்த மாதிரி ரொட்டீனாக தான் வந்துட்டுருக்கோம். ஸோ அப்படியே வந்துட்டு ஓடிட்டுருக்கு. நானும் வந்து ஒரு மூணு டிஷ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் வெஜிடேரியன் வந்து. நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு அது வந்து கொடுக்குறேன். ஸோ அதனாலேயே வந்துட்டு ஒரு நாள் சண்டே வந்து அதான் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு நாங்கள் விநாயகர் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு மூணு நாள் வைப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் அன்றைக்கே வந்து அனுப்பிடுவாங்க இல்லைங்களா. ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி ஈவினிங்கே வந்து நான் சாமி கும்பிட்டு நல்லபடியாக அனுப்பிட்டேன். ஏன்னா அடுத்த நாள் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு டூ ஒரு ஒன் ஒன் வீக் தான் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது. அந்த ஒன் வீக்லேயுமே மூணு நாலு நாள் போயிடும் எங்களுக்கு. அதனால் வந்து பசங்க வந்து கொஞ்சம் ஏங்கிடுவாங்களே நான்வெஜ்ஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து அதுவும் மறுநாள் வந்து சண்டே வேறு வந்துடுச்சு. ஸோ சண்டே வந்துட்டுச்சுனால எதுவும் பண்ண முடியாது வீட்டில் அப்படின்றனால இது வந்து மோல்டு வந்து இது என் பொண்ணு வந்து செஞ்சால் இந்த இது வந்து ஒன்று வாங்கி செட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மோல்டு வந்துட்டு எடுத்து வாங்கி வச்சுருக்காங்க வீட்டில். அதை வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணலாம். அதை ரெடி பண்ணி அதை அழகாக பெயிண்ட் பண்ணி டபுள் டேப் போட்டு சாமி ரூம் வாசலில் வந்து ஒட்டி வச்சுருக்கா பொண்ணு. அவள் தான் செஞ்சா அதை. அழகாக இருக்கும் அந்த விநாயகர் பார்க்குறதுக்கே ரொம்ப. இப்போ நல்லபடியாக வந்து சாமியும் வந்து நாங்கள் வந்து கும்பிட்டுட்டோம். ஸோ அதுதான் வந்து சொன்ன மாதிரி நிறைய டிஷ் வந்து நான் மூணு நாலு டிஷ் வந்து இருக்குது. நான் வந்து அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கேன் அதை. ஸோ என் என்ன பண்ணுறதுனே எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன தான் வந்து சமைக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு டெய்லி வந்து அதுவே வந்து எனக்கு ஒரு கஷ்டமாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ என் பொண்ணு தான் வந்து இதெல்லாம் வந்து க்ரியேட்டிவாக எடுக்கணுன்ட்டு அப்படி இப்படி எடுத்து வச்சுருக்கா ஏதோ வீடியோ. ஸோ அழகாக வந்து விநாயகர் ரெடியாக இருக்கார். பக்கத்தில் வந்துட்டு நான் இந்த மாதிரி பிள்ளையார் தான் வாங்கி வச்சு கும்பிட்றது வந்து மாமியார் வீட்டு வழக்கம். ஸோ அதனால் நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்ட் வந்து நான் புதுசாக வாங்கினேங்க. அந்த வாழை மரம் வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதனால் வந்து நான் அது புதுசாக வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண் போட்டு ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த தட்டில் வந்து தனியாக வந்து விநாயகர், அத்தனை விநாயகர் என்கிட்ட இருக்கார். நாலு விநாயகர் இருக்கார் என்கிட்ட குட்டி குட்டியாக. ஒன்று வந்து வெள்ளி விநாயகர், இன்னொன்று வந்து பித்தளை விநாயகர், இன்னொன்று வந்துட்டு பிள்ளையார்பட்டி விநாயகர்னு சொல்லிட்டு அந்த கோயிலேருந்து எனக்கு கிஃப்டாக வந்து வந்தது. ஸோ ரெண்டு விநாயகர் வந்து அதுதான் பிளாக் ஒன்று அண்ட் க்ரீன் கலர் ஒன்று. ஸோ ஹவுஸ் ஓனர் வந்து கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க எனக்கு. ஸோ அதுதான் வந்து அங்கே வச்சுருக்கேன். ஸோ நாலு விநாயகர் இருக்காங்க. ப்ளஸ் நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த கல் விநாயகர் ஒன்று களிமண்ணில். ஸோ காக்காவுக்கு வந்து நாங்கள் வச்சோம் ஃபுட்டு, அது பாருங்கள் உடனே வந்து எடுத்துருச்சு. சாப்பாடுனா சாப்பாடு வடை எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து எல்லாத்துலேயுமே வந்து வச்சு வச்சுருவோம் காக்காவுக்கு. அது உடனே வந்து எடுத்துரும். இந்த தடவை வந்து ரெண்டு காக்கா வந்து சாப்பிட்டுச்சு, திருப்தியாக இருந்தது எனக்கு. எல்லாமே சக்கரை பொங்கல் எல்லாமே வந்து வச்சு நான் வந்து கொடுத்துட்டேன். சுண்டல் எல்லாமே ஹஸ்பண்டும் பொண்ணு தான் வைப்பாங்க. ஸோ காக்காவும் வந்து எடுத்து அன்றைக்கி சாப்பிட்டுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ உங்கள் வீடு தேடி வரும். அண்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல வீடியோ நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மிஸ் பண்ணாமல் பார்த்துட்ருங்க வீடியோஸு. நீங்கள் அப்போ தான் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு ந நிறைய வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.